யாழ் திசை உறவுகளுக்கு வணக்கம். நாடாளுமன்ற தேர்தலில் தமிழ்நாட்டின் தேர்தல் முடிவுகள் உணர்த்தும் அரசியல் உண்மை என்ன பார்ப்போம். தமிழர்களே, இந்த நாடாளுமன்ற தேர்தலில் தமிழகத்தில் நான்கு முனை போட்டி நிலவியது. திமுக காங்கிரஸ் தலைமையிலான இந்தியா கூட்டணி ஒரு புறம், பாரதிய ஜனதா தலைமையிலான கூட்டணி இன்னொரு புறம், எடப்பாடியார் தலைமையிலான admk கூட்டணி இன்னொரு புறம், தனித்து நின்று களம் கண்ட நாம் தமிழர் தனி இன்னொரு புறம். இந்த நான்கு முனை போட்டிகளிலே திமுக கூட்டணி நாற்பதுக்கு நாற்பது இடங்களை பெற்று வெற்றி அடைந்திருக்கிறது. திமுக கூட்டணியின் வெற்றி தமிழ்நாட்டின் வெற்றியா என்றால் அது கேள்விக்குரியது. ஏனென்றால் திமுக கூட்டணியின் வெற்றிக்கு இங்கு எழுப்பப்பட்ட அரசியல் முழக்கம் பாசிச பாஜகவை வீழ்த்துவோம் என்கின்ற முழக்கம் காங்கிரசுக்கு பயன்பட்டிருக்கிறதோ இல்லையோ, திமுகவுக்கு மிகச் சிறப்பாக பயன்பட்டிருக்கிறது. இந்திய அளவில் இந்த முழக்கம் எந்த அளவுக்கு வெற்றி அடைந்தது என்றால் அது கேள்விக்குரியது. ஆனால் தமிழ்நாட்டில் இந்த முழக்கம் திமுகவுக்கு ஆதரவான வாக்கு வங்கியையும் திமுகவுக்கான வெற்றியையும் கொடுத்திருக்கிறது என்பதால் பார்க்க வேண்டும். இதே முழக்கம் இன்னொரு களத்தில் எதிர்வினையும் உருவாற்றியுள்ளது. கடந்த தேர்தலிலே நாடாளுமன்ற தேர்தல் பாரதிய ஜனதா அதனுடைய வாக்கு வங்கி நான்கு விழுக்காடு நான்கரை விழுக்காடு தான். ஆனால் இந்த தேர்தலிலே அந்த பாரதிய ஜனதா கட்சியினுடைய வாக்கு வங்கியிலே பாரதிய ஜனதாவினுடைய வாக்கு வங்கி மட்டும் பதினோரு விழுக்காடிலிருந்து பன்னிரண்டு விழுக்காடு தொட்டிருக்கிறது. அவர்கள் போட்டியிட்ட இருபத்தி நான்கு இடங்களிலே ஒன்பது இடங்களில் இரண்டாவது இடத்தை பிடித்திருக்கிறார்கள். மற்ற இடங்களிலே அவர்கள் மூன்றாவது இடத்தை பிடித்திருக்கிறார்கள். ஆக தமிழ்நாட்டிலே பாரதிய ஜனதா கட்சி கடந்த தேர்தல்களை விட இந்த முறை ஒரு குறிப்பான வளர்ச்சியை பெற்றிருக்கிறது. அவர்கள் தலைமையிலே தனித்த கூட்டணியை உருவாக்கியது ஒன்று. அவர்கள் தலைமையில் உருவாக்கிய கூட்டணியோடு போட்டியிட்டு அவர்கள் மட்டுமே இரண்டாவது இடத்திலும் மூன்றாவது இடத்திலும் மட்டுமல்ல, கூட்டணியில் இருந்த பாமக போன்ற சில கட்சிகளும் கூட சில இடங்களில் இரண்டாவது இடத்திலையும் மூன்றாவது இடத்திலும் இருந்திருக்கிறார்கள். ஆக திமுக பாரதிய ஜனதாவினுடைய பாசிச எதிர்ப்பு என்பதையெல்லாம் பேசி அவர்கள் ஆட்சிக்கு வருவதற்கும் அவர்கள் நாடாளுமன்றத்திலே நாற்பதை பெறுவதற்கும் எந்த அளவு முயற்சி எடுத்தார்களோ அதனுடைய எதிர்விளைவாக ஊருக்கு நான்கு பேரை வைத்துக் கொண்டிருந்த பாரதிய ஜனதா கட்சி விளம்பரமாக்கப்பட்டு திமுக எதிர்ப்பு வாக்குகள் பாரதிய ஜனதாவுக்கு போய் சேர்ந்திருக்கிறதோ என்ற கேள்வி இயல்பாக உருவாகிறது. வழக்கமா திமுகவினுடைய எதிர்ப்பு வாக்குகள் அதிமுகவுக்கு தான் போய் சேரும். இந்த முறை அதிமுகவினுடைய தலைவராக இருந்த எடப்பாடி அவர்கள் அவர் தலைமையில் அந்த கட்சியுடைய தலைமையில் ஒரு தனித்த கூட்டணியை உருவாக்கி பிஜேபியோடு ஒட்டும் இல்லை உறவும் இல்லை என்று அறிவித்த பிறகு அவர்கள் தனித்து நின்றார்கள். ஒரு வலுவான கூட்டணியை அதிமுகவால் அமைக்க முடியவில்லை. கூட்டணியில் திமுகவுக்கு பிறகு பாரதிய ஜனதா, பாமக போன்ற ஒரு சில கட்சிகளை வைத்துக் கொண்டு ஏற்கனவே சில பகுதியில் செல்வாக்கூடிய அந்த கட்சிகளின் துணையோடு அவர்கள் போட்டியிட்டதனால் பாரதிய ஜனதா கட்சிக்கென்று சில இடங்களில் இருந்த செல்வாக்கையும் கூட்டணி கட்சிக்கு இருந்து இருந்த சில இடங்களில் இருந்த செல்வாக்கையும் அவர்கள் அறுவடை செய்திருக்கிறார்கள். அதுதான் இன்றைக்கு பன்னிரண்டு விழுக்காடு வாக்கு சதவீதமாக அவர்களுக்கு உயர்ந்திருக்கிறது. அதிமுகவை பொறுத்தவரையில் அவர்கள் எந்த இடத்திலும் வெற்றி அடையவில்லை என்றாலும் கூட அதிமுகவுடைய அடுத்த கட்ட தலைவர் எடப்பாடி தான் என்பதை இந்த தேர்தல் மூலம் அவர் நிரூபித்திருக்கிறார்கள். ஏறத்தாழ அவர்கள் போட்டியிட்ட இடங்களில் தொண்ணூறு விழுக்காடு அவர்கள் தான் இரண்டாவது இடத்திலே வந்திருக்கிறார்கள். நாம் தமிழர் கட்சி இந்த மூன்று கட்சிகளுக்கு மாற்றாக, மூன்று கூட்டணிகளுக்கு மாற்றாக நாம் தமிழர் கட்சி களத்தில் நின்றது. ஒரு தமிழ் தேசிய அரசியல் கட்சியாக அது களத்தில் நின்றது. நாம் தமிழரிலே நாற்பது வேட்பாளர்களில் இருபது பேர் ஆண்கள், இருபது பேர் பெண்கள். வாக்குக்கு பணம் கொடுக்காமல் கொள்கை அடிப்படையில் அவர்கள் வாக்குறுதிகளை மட்டுமே மையப்படுத்தி தேர்தலை களங்கண்டார்கள். ஆனால் அவர்கள் இந்த தேர்தலில் எந்த தொகுதியிலும் வெற்றி அடையவில்லை, தோல்வியை தழுவி இருந்தாலும் கடந்த நாடாளுமன்ற தேர்தலிலே அவர்கள் மூணரை விழுக்காடு நான்கு விழுக்காடு வாக்குகள் தான் பெற்றிருந்தார்கள். இந்த முறை எட்டு விழுக்காடு வாக்கை பெற்றிருக்கிறார். இன்னும் சொல்ல போனால் அவர்கள் நான்காவது இடத்தில்தான் பல இடங்களில் வந்திருக்கிறார்கள். ஒரு ஐந்து நான்கு ஐந்து இடங்களில் மூன்றாவது இடத்திற்கு வந்திருக்கிறார்கள். ஒருவேளை பாரதிய ஜனதா பாமக கூட்டணி அமையவில்லை, பாஜக தனித்து விடப்பட்டிருந்தால் நாம் தமிழர் கட்சி மூன்றாவது இடத்திற்கு நகர்ந்திருக்கும். பாரதிய ஜனதா கட்சி தனித்து விடப்பட்டிருந்தால் இந்த தேர்தலில் இந்த அளவிற்கான வாக்கு விழுக்காட்டை அவர்கள் பெற்றிருக்க முடியாது. பாரதிய ஜனதா கட்சியை தனித்து விடாமல் ஒரு கூட்டணிக்குள் தள்ளிய பெருமை திமுகவை தான் சாரும். திமுகவை பொறுத்தவரையில் பாமக, மருத்துவர் ஜான் பாண்டியன், மருத்துவர் புதிய தமிழகம் தலைவர் கிருஷ்ணசாமி அவர்கள், இவர்களை எல்லாம் அங்கீகரித்து தங்களோடு அவர்கள் அரவணைத்திருந்தால் இந்த முறை பாரதிய ஜனதா கட்சி தனித்து விடப்பட்டிருக்கும். தனித்து விடப்பட்டு அவர்கள் டெபாசிட் கூட வாங்காமல் சில சில ஆயிரம் வாக்குகளிலேயே அவர்கள் தோல்வியை தழுவியிருப்பார்கள். அந்த அறுதி பெரும்பான்மையான அந்த வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுக்காமல் பாரதிய ஜனதா கட்சிக்கு ஒரு கூட்டணியை உருவாக்கி அதை காப்பாற்றுவதிலே திமுக மிகச்சிறப்பாக பணியாற்றியது. ஆனால் தமிழக மக்கள் அவர்களை முடிய முறியடித்திருக்கிறார்கள். அதனால்தான் அண்ணாமலையால் கூட தேர்தலில் வெற்றி பெற முடியவில்லை. அந்த கட்சியில் வலுவாக இருந்த நயினார் நாகேந்திரன், பொன் ராதாகிருஷ்ணன், எல் முருகன் போன்றவர்கள் கூட தோல்வியை தழுவியிருக்கிறார்கள். இது திமுக திராவிட கட்சியினுடைய அரசியல் மட்டுமல்ல, இது பெரியார் வழி வந்த மண் என்று சொல்வதனால் மட்டுமே இது நடந்துவிடவில்லை. பாரதிய ஜனதா போன்ற பிராமணிய ஆதிக்கத்தில் உள்ள கட்சிகளை தமிழர்களே வெறுக்கிறார்கள் என்பதனுடைய அடிப்படை தான் இந்த தேர்தல் முடிவுகள்.
இன்றைக்கு வாக்கு வங்கிகள் கூட தேர்தல் கணக்குகளில் தான் வாக்கு வங்கிகள் அவர்களுக்கு கிடைத்திருக்கின்றன. எதிரிக்கு எதிரான அந்த யுக்தியை சரியாக வகுக்காதனால்தான் இடையில் உள்ளே புகுந்து இவர்கள் பாரதிய ஜனதா கட்சியினர் கடாவெட்டியுள்ளார்கள் என்று சொல்ல வேண்டியுள்ளது. அந்த வகையில்தான் தமிழ்நாட்டினுடைய அரசியல் என்பது எப்பொழுதுமே பிராமணிய எதிர்ப்பு அரசியலை, பிராமண ஆதிக்க அரசியலை உள்ளடக்கியது என்பதை இந்த தேர்தல் நிரூபித்திருக்கிறது. இதற்கு திமுக மட்டுமே பொறுப்பல்ல. இதுதான் தமிழ்நாட்டுடைய தனித்தன்மை. இந்த தனித்தன்மை அடிப்படையில் தான் இந்த அரசியல் வெற்றியும் நடந்திருக்கிறது. இதற்கு ஒருவேளை திமுக பெருமைப்பட்டு கொண்டால் நாம் அவர்களுக்கு கேட்பது, இந்த நாற்பது தொகுதியில் நின்று வெற்றி அடைந்திருக்கக்கூடிய இந்த வேட்பாளர்கள், அது கனிமொழி முதற்கொண்டு, துரைமுருகன் மகன் முதற்கொண்டு, ஆராசா முதற்கொண்டு பல பேர், இந்த நாற்பது பேருமே கோடிக்கணக்கான சொத்துக்களை வைத்திருப்பவர்கள், பல்வேறு தொழில் நிறுவனங்களில் கோடிக்கணக்கான சொத்துக்களை முதலீடு செய்திருப்பவர்கள். திராவிட தென்னிந்தியாவுடைய மிகப்பெரிய தொழிலதிபரான தயாநிதி மாறன் இந்த கட்சியின் எம்பி. இது போன்று பல்லாயிரம் கோடி சொத்துக்களை வைத்திருக்கக்கூடிய மிகப்பெரிய பணக்காரர்களை உள்ளடக்கிய இந்த கட்சி இந்த நாடாளுமன்றத்தில் அமர்ந்து கொண்டு தமிழர்களுக்கு என்ன செய்ய போகிறது? ஈழத்தமிழர்களுக்கு ஒரு விடியலை தேடித் தருவதற்கு ஏதேனும் திட்டம் இவரிடம் இருக்கிறதா? தமிழ்நாட்டினுடைய எல்லை பரப்புகள் அண்டை மாநிலங்களால் தொடர்ச்சியாக அபகரிக்கப்படுகின்றன, அதை மீட்பதற்கு திட்டம் இருக்கிறதா? தமிழ்நாட்டினுடைய ஆற்று நீர் உரிமைகள் அதை வென்று பெறுவதற்கு இவர்களிடம் திட்டம் இருக்கிறதா? எங்கும் இல்லாத வகையில் தமிழ்நாட்டில் அணுமின் நிலையங்கள் அதை அப்புறப்படுத்துவதற்கு திட்டம் இருக்கிறதா? தமிழ்நாட்டின் கனிம வளங்கள் கொள்ளையடிக்கப்பட்டு கனிம வள கொள்ளையை தட்டி கேட்பவர்கள் கொல்லப்படுகிறார்கள். அதற்கு திமுகவினுடைய மாவட்ட செயலாளர்களை பல இடங்களில் துணை நிற்கிறார்கள். இதையெல்லாம் இவர்களால் மாற்றிக்கொள்ள முடியுமா என்றால் இவர்களால் தமிழர்களுக்கு என்ன பலன்? இவருடைய வெற்றி தமிழர்களின் வெற்றியா என்றால் திமுகவுடைய வெற்றி, திமுக கூட்டணியுடைய வெற்றி ஒரு வகையில் திமுக குடும்ப அரசியலுக்கான வெற்றியாகவும், காங்கிரசினுடைய தலைமையிலான ஒரு இந்திய நாடாளுமன்றத்தில் பதவிகளை பங்கிட்டுக் கொள்வதற்குமான வெற்றியாகவே நம்மால் பார்க்க முடிகிறதே தவிர இது ஒரு தமிழ்நாட்டு மக்களுடைய வெற்றியாக நம்மால் பார்க்க முடியவில்லை. அப்படி பார்க்க வேண்டும் என்றால் அதற்கான நடவடிக்கைகளை அவர்கள் செய்ய வேண்டும். அவர்கள் செய்தால் நாம் அப்படி பார்க்கலாம். அவர்கள் செய்வார்களா என்பதுதான் இப்பொழுது நம் முன் உள்ள கேள்வி. நன்றி, வணக்கம்.